நமது இலக்கு ரொம்ப பெரிது, சாதாரண இலக்கு அல்ல. இந்த தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும். இந்த மாற்றத்தை தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இந்த தமிழகத்தில் திமுகவுக்கு ஒரு மாற்றை கொடுக்க முடியும். நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாதையை வகுத்து கொடுத்திருக்கிற மாவீரர் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் நமக்கு வழிகாட்டிக் கொண்டிருக்கிறார். நமது வெற்றி இந்த தேசத்தின் வெற்றி. இந்த தேசத்துக்காக உழைக்கிறவர்கள் நாம்.
SV real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9791175755.
இது ஒரு அற்புதமான காலகட்டம். மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற பாஜக குழுவுடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கமலாலயத்தில் வைத்து நாம் எல்லோரும் மரியாதை செய்தால் அந்த நிகழ்ச்சிக்கு எங்கள் இடம் போதாது என்ற முடிவின்படி இன்றைக்கு தொடங்கி 21ஆம் தேதி வரை 8 பெருங்கோட்டத்திலும் அவர் நேரடியாக சென்று தொண்டர்களுடைய மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார், தொண்டர்களை சந்திக்கிறார். இந்த அற்புதமான முதல் நிகழ்ச்சியை, கட்சி தலைவராக பொறுப்பேற்ற முதல் நிகழ்ச்சியை 8 பெருங்கோட்டத்தில் தொண்டர்களை, நிர்வாகிகளை சந்திப்பதுதான் என்னுடைய முதல் கடமை என்று வந்திருக்கக்கூடிய நமது மாநில தலைவர் அவர்களுக்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். மேடையில் இருக்கிற அண்ணன் எச் ராஜா அவர்கள், மரியாதைக்கு போட்டுதலுக்கு உரிய முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அம்மா அவர்கள், அண்ணன் வீப்படி அவர்கள், சக்கரவர்த்தி அவர்கள், எல்லா தலைவர்களுமே மேடையில் இருக்கிறார்கள். வந்திருக்கிற அனைத்து தலைவர்களையும் வரவேற்கிறோம். ஒரு 3 தினங்களில் இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்த நமது மாவட்ட தலைவர்கள் கிரி அவர்கள், பாஸ்கர் அவர்கள், அதே போன்று நாகராஜ் அவர்கள், தென்சென்னை மாவட்ட தலைவர் சஞ்சீவி அவர்கள், வடசென்னை மேற்கு பாலாஜி அவர்கள், மத்திய சென்னை மேற்கு லதா சண்முகம் அவர்கள், சென்னை கிழக்கு தம்பி குமார் அவர்கள் மற்றும் வந்திருக்கக்கூடிய மாநில செயலாளர்கள், மாநில துணைத் தலைவர்கள் அனைவருக்குமே எனது அன்பான வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது இலக்கு ரொம்ப பெரிது, சாதாரண இலக்கு அல்ல. நேற்றைக்கு முன்தினம் ஒரு பத்திரிகையில ஒரு குறுஞ்செய்தி படித்தேன். அதில் படிக்கும் போது புதுச்சேரியில் ஐயா வாவிசு ஐயர் அவர்கள் சுதந்திர போராட்டத்தில் வெள்ளையர்களை எதிர்த்து போராடுகிற நண்பர்களுக்கெல்லாம் துப்பாக்கி சுடுகிற பயிற்சியை கற்றுக் கொடுத்தாராம். அங்கே பயிற்சியில் கற்றுக்கொண்ட பல தலைவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய தியாகிகளாக, மகான்களாக நம்மால் கருதப்படக்கூடிய தலைவர்கள். அதிலே ஒருத்தர் மகாகவி பாரதியார். அந்த மகாகவி பாரதியார் அவர்கள் துப்பாக்கி சுடுகிற அந்த பயிற்சியில் மிக தீவிரமாக பயிற்சி எடுத்து மிக விரைவாக கற்றுக்கொண்டார். வந்திருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் எல்லாம் நீங்கள் மட்டும் எப்படி விரைவாக நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள், எங்களுக்கு உங்க அளவுக்கு திறமை குறைவாக இருக்கிறது, நீங்கள் மிக விரைவாக கற்றுக்கொண்டீர்களே, நீங்கள் எப்படி பயிற்சி எடுத்தீர்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். அவர் அவர்களை பார்த்து சிரித்துக் கொண்டு, மிக சாதாரணம், நீங்கள் எல்லாம் துப்பாக்கி எடுத்து அந்த போர்டில் இருக்கிற குறியை பார்த்து சுட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், அந்த போர்டில் இருக்கிற ரவுண்டை பார்த்து சுட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் துப்பாக்கி எடுத்து சுட்டது என் கண்ணுக்கு அங்கு இருந்த வெள்ளையர்களைத்தான் நான் பார்த்தேன், அந்த வெள்ளையர்களை பார்த்து நான் சுட்டேன் என்று சொன்னார். அதனால் தான் நான் தீவிரமாக பயிற்சி எடுத்தேன் என்று சொன்னார். அதே மாதிரி நம்ம கண்களுக்கெல்லாம் ஐயா அமித்ஷா அவர்கள் சொன்னதை போல இந்த தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும், 2026 தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரே லட்சியத்தில் கொள்கையில் நாம் இந்த கட்சியிலே பணியாற்றுகிற ஒரு அர்ப்பணிப்பான உணர்வை நாம் எல்லோருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒற்றுமை வேண்டும், ஒற்றுமை உணர்வு வேண்டும், உழைக்க தயாராக இருக்க வேண்டும். இந்த மாற்றத்தை தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இந்த தமிழகத்தில் திமுகவுக்கு ஒரு மாற்றை கொடுக்க முடியும். ஒரு பலமான கூட்டணியை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள் தலைவர்கள். இங்க மேடையில் இருக்கிற மரியாதைக்குரிய போட்டுதலுக்குரிய அம்மா கவர்னர் அம்மா அவர்கள் தாமரை மலர்ந்தே தீரும் என்று அவர்கள் போட்ட கோஷம் இன்றைக்கும் கிராமம் மூலம் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. என் மண் என் மக்கள் பயணத்தை தொடங்கி நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாதையை வகுத்து கொடுத்திருக்கிற மாவீரர் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் நமக்கு வழிகாட்டிக் கொண்டிருக்கிறார். அதே போன்று வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்லி அந்த கருப்பர் கூட்டத்தை கண்டித்து அறுபடை வீடுகளுக்கும் சென்று ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுத்தார் மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்கள். அதே போன்று முன்னாள் தலைவர்கள் எவ்வளவோ பாடுபட்டு அர்ப்பணித்து தியாகம் செய்து உருவாக்கப்பட்ட கட்சியில் நீங்களும் நானும் இங்கு இருக்கிற தலைவர்களும் வெற்றியை நோக்கி உழைக்க வேண்டும். நமது வெற்றி ஒரு குடும்பத்தின் வெற்றி அல்ல, நமது வெற்றி இந்த தேசத்தின் வெற்றி. இந்த தேசத்துக்காக உழைக்கிறவர்கள் நாம். கடந்த 11 ஆண்டுகளாக நாம் நிறைவேற்றப்பட்ட அத்தனை தீர்மானங்களையும் நீங்கள் பார்த்தால் தெரியும், திட்டங்களை பார்த்தால் தெரியும். இன்றைக்கு கூட நீதிமன்ற பல வழக்குகளை விசாரித்து பல தீர்ப்புகளை சொல்லலாம். ஆனால் இறுதியில் தர்மம் மட்டுமே வெல்லும் என்பது உறுதி. மேடையில் இருக்கிற தலைவர்களை நான் வரிசையாக சொல்ல விரும்புகிறேன். அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள், அண்ணன் நாராயணன் திருப்பதி அவர்கள், எனது அன்பு நண்பர் கராத்தே தியாகராஜன் அவர்கள், அமர் பிரசாத் அவர்கள், நமது உமா ஆனந்த் கவுன்சிலர் அவர்கள், சுமதி வெங்கடேசன் அவர்கள், மற்றும் இருக்கிற பரிமள சம்பத் அவர்கள் மற்றும் அனைத்து தலைவர்களையும் வரவேற்கிறேன். தம்பி சூர்யா மாநில செயலாளர் இருக்கிறார், ஜெயக்குமார் இருக்கிறார்கள், முன்னாள் மாவட்ட தலைவர் மனோகர் இருக்கிறார், விஜயானந்த் அவர்கள் இருக்கிறார்கள், அண்ணன் கலிவரதன் இருக்கிறார், சோசியல் மீடியாவுடைய தலைவர் பாலாஜி அவர்கள் இருக்கிறார்கள், ஊடக பிரிவு தலைவர் ரங்கநாயகன் இருக்கிறார், மீனவ பிரிவு தலைவர் அண்ணன் முனுசாமி இருக்கிறார், அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அமைப்பு சாரா தலைவர் இருக்கிறார், அண்ணன் சந்திரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், நமது கலைப்பிரிவு தலைவர் தீனா அவர்கள் வந்திருக்கிறார், நமது மருத்துவ பிரிவு தலைவர் டாக்டர் பிரேம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து மாவட்ட தலைவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 3 நாளில் நாங்கள் கஷ்டப்பட்டு பாடுபட்டு என்னோடு உழைத்த அனைத்து அணியினருக்கும், குறிப்பாக அண்ணன் காளிதாஸ் அவர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதரி நமிதா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க இருக்கிற அத்தனை தலைவர்கள் மேடையில் இல்லாவிட்டாலும் நம்ம எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிற ஐயா அமைப்பு பொதுச் செயலாளர் ஐயா கேசவ விநாயகன் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். வணக்கம்.
என்னை பொறுத்தவரை டாக் லெஸ் ஒர்க் மோர் என்ற தத்துவம் தான் நமக்கு தேவை. குறைவாக பேச வேண்டும், அதிகமாக உழைக்க வேண்டும். இதுதான் ஜனநாயகத்திற்கு தேவை. நிறைய சொல்லணும்னு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி சேர்ந்து விட்டது. இதுல கஷ்டமோ நஷ்டமோ யாருக்கும் கிடையாது. எப்படி சேரலாம், துரோகம் செய்து விட்டார்கள், இதையெல்லாம் நியாயமா என்று கேட்கின்றவர்கள் வாஜ்பாயோடு கூட்டணி சேர்கின்ற பொழுது இந்த நியாயமெல்லாம் எங்கே போனது? அண்ணன் முரசொலி மாறன் நீண்ட காலமாக அமைச்சராக இருந்தாரே, அப்பொழுது இந்த நியாயம் எங்கே போனது என்றெல்லாம் கேட்க வேண்டிய காலகட்டம் வேறு பொதுக்கூட்டத்தில் வைத்துக் கொள்ளலாம். ஒரு 2-3 விஷயங்களை நம் கட்சிக்காரர்களே தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த தேர்தல் வரமுறை என்பது அப்படி ஒரு சம்பவமே கிடையாது. அப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நமது எல் முருகன் தான் அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவரே அமைதியாக இருக்கிறார் இந்த விஷயத்தில். அதே போல இந்த மும்மொழி திட்டம், தமிழை திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் காப்பாற்ற முடியும் என்ற ஒரு லட்சியத்திற்காக தனது ஆட்சி இருப்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள். இதையெல்லாம் ஊழலை மறைப்பதற்காக நமது தம்பி கராத்தே தியாகராஜன் சொன்னது போல ஒரு சிலரை தப்ப விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது நமது தலைவனுடைய கடமை. வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். ஏற்கனவே மக்கள் எல்லாம் தமிழக மக்கள் மாற்றத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள், சந்தேகமே வேண்டாம். எங்களை போன்ற அனுபவசாலிகளை ஒரு சிலர் யோசனை கேட்டு அதை செய்தாலே போதும், அத்தனையும் 234 தொகுதியும் நாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு நன்றாக தெரிகிறது.
நமது நயினார் நாகேந்திரன் இது போன்று பல வெற்றிகளை அடைய வேண்டும், பல உயர் பதவிகளுக்கு வர வேண்டும் என்று இதயம் கனிந்த என் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விபி துரைசாமி சார் தான் இப்ப சொன்னாரு. ஆனா இது எப்படி நான் ஒரு நாள் இவ்வளவு கூட்டம் வர முடியான்ட்டு, அது கருணாகரன் தான் அந்த சீக்கிரட் தெரியும்னு சொன்னேன். அருமையா வந்துருக்கீங்க. வந்தா என்னோட சொந்த பந்து அனைவருக்குமே என்னோட வணக்கங்கள். நீங்கெல்லாம் கேட்பீங்க, நான் ஒரு 8 வருஷமா இவரோட டிராவல் பண்றேன். நம்ம கருணாகரன் நயினார் நாகேந்திர ஐயாவோட அருமையான மனிதர். ஒரு நாளும் இவர முகத்துல கோபத்தை பார்த்ததே நான் இல்லை. யார் எதை கேட்டாலும் இருடா கொஞ்சம் இருடா எடுத்து விடுங்களாட்டு அது போல மனிதர். எப்படி இந்த கட்சிக்குள்ள வந்தவர் இவர்? பொன்னார் என்கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு, அவரு இந்த கட்சிக்குள்ள வந்தா நல்லா அருமையா இருக்கும், நல்லா இருக்கும். நானும் பேசி பேசி 3 வருஷம் பேசினேன். அவர் கொஞ்சம் கூட வர்ற வரமாட்டேன் ஒண்ணுமே சொல்ல, கடைசியில ஒத்துக்கிட்டார். அப்புறம் அவர் பொன்னார் கிட்ட சொன்ன, அவர் நம்மள சக்கரவர்த்தி அவர் நம்ம கட்சிக்குள்ள வர்றாருன்னா என்னோட மந்திரி பதவியை நான் விட்டுட்டு நான் அவருக்கு கொடுப்பேன். அவர் கட்சிக்குள்ள வந்து அவர் சந்தோஷம் எங்களுக்கு. அது போல மனிதர் இன்னைக்கு நம்மளோட இருக்கிறார். ஐயா, நாங்கெல்லாம் தங்கமான மனிதர்கள், எங்களை நீங்க வழிகாட்டுங்க. நாங்க உங்களோட சேர்ந்து 26ல இந்த ஆட்சியை கண்டிப்பா நம்ம பிடிப்போம். நம்மள சேர்த்து கை தூக்குங்க. அதே இதுல நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. தமிழ் அம்மா கிட்ட கேட்டேன், அந்த காலத்துல ஒரு 100 பேர் சேர்த்து கூட ரொம்ப கஷ்டமா இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தா இவ்வளவு கூட்டம், நிறைய லீடர்ஸ் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி, ஐயா இன்னைக்கு நம்ம வந்து நம்ம அண்ணன் நம்ம அண்ணாமலை மலையை மிஸ் பண்றோம். ஒரே ஒரு செய்தி மட்டும் நான் சொல்லணும். அத்தனை அத்தனை தலைவர்களும் கஷ்டப்பட்டு கட்சிக்காக. ஆனாலும் இன்னைக்கு பிஜேபி காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரலும் தமிழ்நாடு பிஜேபி என்னன்னா அண்ணாமலை அது போல சேர்த்து இருக்கிறார். ஒரே ஒரு உதாரணம், ஒரு சின்ன பையன் நாராயண் ஆபீஸ் போறாரு நியூஸ் பேப்பர் சப்ஸ்கிரிப்ஷனுக்காக. அவர் ரெகுலர் போயிட்டு இருப்பாரு போறதுக்கு. இந்த வருஷம் மட்டும் பார்த்தாரு, நாராயணன் பிரைம் மினிஸ்டர் போட்டோ அங்க இருக்கு. சார் நீங்க ஏன் சார் பிரைம் மினிஸ்டரோட போட்டோ? சார் அட தம்பி நான் பிஜேபி. அப்படியா, நான் இதோட உங்களுக்கு பார்த்ததே இல்லையே, என்னடா நான் டிவியில வர்றேன் அதுல வர்றேன், நான் எனக்கு எங்கும் பார்த்தது இல்லை சார். எனக்கு பிஜேபி தெரிஞ்சது வந்து அண்ணாமலை மட்டும்தான்.
ஸோ அதே போல தலைவர் இருந்தார். அதே போல இந்த தலைவரும் நாங்க ஒரு எங்க நாங்க நினைக்கிறது இவர் ஒரு சின்ன எம்ஜிஆர் போல எங்களுக்கு கண்டிப்பா நல்லது செய்வாரு. அவரு சேர்ந்து நம்ம travel along with him. நன்றி, வணக்கம், செழிப்போம்.